meezantv யின் tamil பேசும் உறவுகளை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். இன்றைய இந்த காணொளியில இருபத்தி ஆறு வயது மதிக்கத்தக்க ஒரு இளம் வாலிபன் போலீசாருடைய கஸ்டடியில இருந்து மரணமான சங்கதி கொலையா அல்லது தற்கொலையா, ஒரு இயல்பான மரணமா என்ற ஒரு விஷயம் மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக மாறி இருக்குது. யார் இவரு, எங்க நடந்த, எப்படி நடந்த, என்ன வகையான சந்தேகங்கள் வலுக்குது என்ற பல்வேறு விஷயங்களை தான் இந்த காணொளி தாங்கி வருது. இதுவரைக்கும் எங்களுடைய சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்க எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க. இது சம்பந்தமா நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அந்த ஒரு விஷயத்தை வந்து கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்க. சத்சர நிமேஷ் இருபத்தி ஆறு வயது மதிக்கத்தக்க வாலிபன், பதுள மாவட்டத்தின் மீகஹ கியூல பிரதேசத்தைச் சேர்ந்தவர். கொழும்பு ஒரு தனியார் வைத்தியசாலையில வந்து ட்ரைனிங்காக வேண்டி போயிருந்தவர் தான் இவர். அங்க ஒரு பன்சலையில போர்டிங்காக இருந்து அந்த ட்ரைனிங்கை வந்து அவர் ஃபாலோ பண்ணிட்டு இருந்திருக்கிறாரு. இந்த சந்தர்ப்பத்துல சம்பவம் நடந்த குறித்த தினத்தன்று காலையில பதினோரு மணி அளவுல நிமேஷ் தனது தாய்க்கு ஃபோன் பண்ணி, உம்மா வாடகை கூடுதலாக இருக்கிறதுனால ஒரு ஏழாயிரம் ரூபாய்க்கு பெறுமதியான ஒரு வாடகை வீடு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நான் பயணமாகிறேன் அப்படின்ற ஒரு விஷயத்த தாயிட்ட சொன்னது மட்டுமல்லாம அந்த தினம் வந்து அவர் ஒரு குறித்த பிரதேசத்துக்கு வாடகை வீடு தேடி போறாரு. பிறகு ஒரு மூணு மணி அளவுல தாய்க்கு ஃபோன் பண்ணி, வீடு ஓகே, எல்லாமே நல்லா இருக்குது, ஆனா குறித்த அங்களுக்கு வந்து பணம் முன்கூட்டியே கொடுக்கணும் அப்படின்னு கேட்கிறாரு அப்படின்னு ஒரு விஷயத்த தாயிட்ட ஒரு மூணு மணி அளவுல போன்ல சொல்றாரு. அப்போது தாய் சொன்ன ஒரு விஷயம் வந்து, இப்போது கைவசம் பணம் இல்லை, நான் ஏதாவது தேடி அரேஞ்ச் பண்ணி உனக்கு அனுப்பி வைக்கிறேன், இப்போதைக்கு ஓகேன்னு சொல்லிட்டு வா அப்படின்னு ஒரு விஷயத்த தாய் மகனுக்கு சொல்லி இருந்தாரு. அதே தினம் ஏப்ரல் முதலாம் திகதி இரவு ஏழரை மணி அளவுல நிமேஷ் ஒரு தோட்டத்துக்குள்ள புகுந்தாரா அப்படின்னு சொல்லி மடக்கி பிடிச்சு அவரை கட்டி வைத்து அடித்ததாகவும் சொல்லப்படுது. ஒன் ஒன் நைனுக்கு தகவல் சொல்லி ஒன் ஒன் நைன் ஊடாக வெலிக்கடை போலீசாருக்கு தகவல் சொல்லி போலீசார் ஒரு குழு அங்க விரைந்து போய் நிமேஷ அவங்களோட கஸ்டடியில எடுக்கிறாங்க. இந்த சந்தர்ப்பத்துல நிமேஷனுடைய ஒரு நண்பர் அந்த போனுக்கு கோல் எடுத்த நேரம் நிமேஷ் கதறுகிற பதறுகின்ற ஒரு குரல் அவருக்கு கேக்குது. அதுல சொல்லப்பட்ட ஒரு விஷயம், நான் கள்ளன் இல்லை, எனக்கு இதுக்கு எந்த சம்பந்தமும் இல்லை, நான் களவெடுக்கல என்று பரபரப்பாகவும் போலீசாருடைய சத்தம் எல்லாம் கேட்கிற நேரம் உடனடியாக நண்பர் போனை கட் பண்ணி நிமேஷனுடைய தாய்க்கு போன் பண்ணி, அம்மா நிமேஷுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கிற மாதிரி தெரியுது, உடனடியாக நீங்க கொஞ்சம் கால் பண்ணி பாருங்க அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லிட்டு அந்த போன் கால் முடியுது. இதுக்கு பிறகு உடனடியாக நிமேஷுடைய அம்மா பதறி அடிச்சு கொண்டு நிமேஷுடைய போனுக்கு கோல் எடுத்த நேரம் நிமேஷ் சொன்ன ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, உம்மா நான் ஒரு சிக்கல் இருக்கிறதாக விளங்குது, என்ன எங்கேயோ கொண்டு போறாங்க அப்படின்னு ஒரு விஷயத்த சொன்னதோட அந்த போன் கால் கட் ஆகுது. பதறி அடிச்சு கொண்டு பல்வேறு போன் காலை அவனுடைய போனுக்கு அம்மா கோல் எடுத்தும் ரீச் ஆகல.
அதுக்கு பிற்பாடு என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி பல்வேறு போலீஸ் ஸ்டேஷனுக்கு நிமேஷ் சம்பந்தமான விஷயங்களை அவ கேட்க ஆரம்பிக்கிறா. எந்த தகவலும் இல்லாததுனால மீண்டும் நிமேஷுடைய போனுக்கு கோல் எடுத்த நேரம் ஆன்சர் கிடைத்தது. அப்போது ஒரு போலீஸ் உத்தியோகத்தர் பேசியதாக சொல்லப்படுது. அந்த போலீஸ் உத்தியோகத்தர் என்ன சொன்னார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நிமேஷ் எங்களுடைய கஸ்டடியில இருக்கிறாங்க, நாங்கள் வெளிக்கிற போலீசார், எனவே எங்களுடைய கஸ்டடியில இருக்கிறாரு, ஆனா கட்டுப்படுத்துறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது அப்படின்னு சொன்னதோட, புதுசேர் நான் இருபது வருஷங்கள் வந்து இராணுவத்துல வேலை பார்த்தவ, என் குழந்தைக்கு என் கண்மணிக்கு எது நடந்து நம்ம பார்த்துங்க, அவனை எங்கேயும் விட்டுறாதங்க, குழப்படி போட்டா சங்கிலியாலாவது அவனை கட்டி போடுங்க, நான் காலையில் அங்க வந்து நிற்பேன், அடிச்சிடவானாம் அப்படின்னு சொல்லி மிக கெஞ்சலாக கேட்டிருக்கிறாரு. அப்போது அந்த போலீசார் சொன்ன ஒரு விஷயம் தான், சங்கிலியெல்லாம் போட்டு கட்டுறதுல சட்ட கட்டுவது சட்டத்துக்கு உகந்ததல்ல, சட்டத்தில் அனுமதிக்கப்பட்ட ஒரு விஷயம் அல்ல அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. உடனடியாக இந்த தாய் என்ன பண்ணினா அப்படின்னு கேட்டா, ஒன்று இருபது மணி அளவுல பஸ் எடுத்து பதுளையில இருந்து த்ரூவாக இந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஏழு இருபது மணி அளவுல வந்து சேர்றா. ஏழு மணியில இருந்து குழந்தைய பற்றி எந்த தகவல் யாரும் சொல்லல. பதறிக்கொண்டு குழந்தை இப்போ வருவான், குழந்தை கண்ணில் காட்டுவாங்கன்ற ஒரு எதிர்பார்ப்போட அப்படியே இருக்கிற நேரம்தான் மிரியான போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து ஒரு எஸ்ஐ வந்து இறந்து போன வாலிபனுடைய தாய் நீங்களா அப்படின்னு கேட்ட உடனே மிகப்பெரிய அதிர்ச்சியையும் எதிர்பார்க்காத இந்த தகவல் மிகப்பெரிய ஒரு ஒரு இடியாக விழுந்ததையும் அவ உணர்ந்ததாக சொல்றா. உடனடியா பதறிக்கொண்டு பக்கத்தில் இருந்த ஒருத்தர்ட்ட கேட்டிருக்கிறா, என் மகன் அழகானவன், அவனுக்கே இது நடந்துட்டா, அவன் இறந்தானா, என் மகன் தான் இறந்து விட்டானா அப்படின்னு கேட்டதுக்கு, இல்லை, இங்கே அப்படி ஒரு சம்பவம் நடக்கவில்லை என்று அந்த பக்கத்தில் இருந்தவர் சொல்லியிருக்கிறார். அப்போது கேட்டிருக்கிறார், இந்த போலீஸ் செல்லுல யாராவது இரவு இறந்தாங்களான்னு கேட்டதற்கு இல்லை என்று சொல்லியிருக்கிறாங்க. மீண்டும் மீண்டும் பதறி அடிச்சு கொண்டு அப்படி ஒரு விஷயம் நடந்திருந்தால் அதை நான் தாங்கிக் கொள்ள மாட்டேன் என்று அழ ஆரம்பிச்சிருக்கா. இதுக்கு பிறகு உடனடியாக ஓஐசியினுடைய அறைக்கு போய் அந்த செட்டியில உட்கார வச்சு இவ கேட்டிருக்கிறா, என் மகனுக்கு என்ன நடந்த, இன்னும் நான் காணலே அப்படின்னு சொல்ல நேரம்தான் அம்மா புத்தா அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சு உங்களுடைய குழந்தை இறந்துட்டார் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க. அதுக்கு பிறகு ஒரு மணி அளவுல தான் மோச்சரிக்கு கூட்டிட்டு போயிட்டு மகனுடைய பிரேதத்தை காட்டியிருக்கிறாங்க. போலீஸ் தரப்புல சொல்லப்படுற விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அங்கு போனது வந்து குறித்த போலீஸ் ஸ்டேஷனுடைய ஒரு குழு போனாங்க. அவருடைய பாதுகாப்பு குறித்து தான் அவரை போலீஸ் கஸ்டடியில எடுத்தாங்கன்னு சொல்லப்படுது. காரணம் என்ன, அப்போதைய விசாரணையில மிக மோசமாக குழப்படி பண்ணியதாக சொல்லப்படுது. அதனால் இவருடைய பாதுகாப்பு கருதி தான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு கொண்டு வந்தாங்க அப்படின்னு ஒரு விஷயமும் சொல்லப்படுது. செல்ல போட்டதுக்கு பிறகு திடீர் சுகையிடம், அதாவது வந்து கட்டுக்கடங்காத அளவுக்கு பிறலை பண்ணியதாகவும் சொல்லப்படுது. ஏன்னா ஒரு மனோநோயாளி என்னுடைய எக்ஷன் இருந்ததுனால உடனடியாக போலீசார் மனநல வைத்தியசாலையில அனுமதிச்சதாகவும் சொல்லப்படுது. அடுத்த ஒரு விஷயம் தான் போலீஸ் தரப்புல சொல்லப்படுற விஷயம் வந்து மருத்துவமனையில அனுமதிச்சதுக்கு பிறகுதான் குறித்த வாலிபன் உயிரிழந்ததாகவும் சொல்லப்படுது. உடலில் இருக்கின்ற காயங்கள் அது அவராக செல்லுக்குள்ள ஏற்படுத்தி கொண்டது அப்படின்னு ஒரு விஷயமும் போலீஸ் தரப்புல சொல்லப்படுது. இப்போது இந்த தாய் வைக்கின்ற குற்றச்சாட்டுகள் என்ன அப்படின்றத பார்த்தோமாக இருந்தா, எனது மகன் மனநோயாளி என்பதை யார் உறுதி செய்த? அங்க ஹாஸ்பிட்டல்ல அவன் ஒரு ட்ரைனிங்குக்காக வந்தவன், அது தெரியாமலா அவன் ஒரு மனநோயாளியா இருந்தால் அவர்கள் சேர்த்திருப்பார்களா? இல்லையே. இது யார் முடிவு செய்த? எதற்காக மனநோயாளி வைத்தியசாலையில் என் மகனை சேர்த்தார்கள் என்ற ஒரு நியாயமான ஒரு கேள்வியும் அவ முன்வைத்திருந்தான். யாராவது சிபாரிசு செய்யணும், வைத்திய அறிக்கையில் இருக்கணும், இவர் ஒரு மனநோயாளின்னு, அதுக்கப்புறம் அந்த வைத்தியசாலையில சேர்க்கணும். அதனால அந்த தாய் கேட்கிற கேள்வி நியாயமானது, யதார்த்தமானது. அடிச்சிடாதங்க, சங்கிலி போட்டு அது கட்டி வைங்கன்னு சொல்லும் போதோ சட்டங்கள் அனுமதிக்காதுன்னு சொன்னவங்க எப்படி என் குழந்தையினுடைய உடல் அவ்வளவு காயங்கள் வந்தது, அதுக்கு சட்டம் அனுமதிச்சுதா அப்படின்னு ஒரு நியாயமான இன்னொரு கேள்வியையும் அவ முன்வைத்தான். ஏழு இருபதுக்கு போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்தாச்சு. ஆனா ஒரு மணி வரைக்கும் எனது குழந்தை பற்றி எந்த தகவலும் சொல்லாதவங்க ஏன் மறைச்சாங்க அப்படின்ற ஒரு நியாயமான மற்றொரு கேள்வியையும் அவ முன்வைத்திருந்தார். அன்றிரவு சேவையில் இருந்த மருத்துவரை அணுகி தனிப்பட்ட முறையில கேட்டதுக்கு அந்த மருத்துவர் சொல்லியிருக்கிறாரு, அவரை ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணும் பொழுது உயிர் இருக்கல்ல, ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்றதுக்கு முதலே அவர் உயிர் பிரிந்திருக்கிறது ஒரு அதிர்ச்சியான ஒரு செய்தியையும் அவங்க சொல்லியிருந்தாங்க. இரண்டாவது அவர் கேட்கிற அவர் கேட்கிற ஒரு விஷயம் தான் வந்து, எனது மகன் அணிந்திர காற்சட்டை போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கிற குப்பை தொட்டியில இருந்தது எப்படி, யார் கலட்டினா, இவருக்கு யாரை ஆடை மாற்றியது யார் அப்படின்ற ஒரு கேள்வியும் கேட்டிருந்தா. எனவே இப்படியான கேள்விகள் வந்து மிகப்பெரிய ஒரு பலமான சந்தேகத்தை அந்த தாய்க்கு உண்டு பண்ணிருக்குது. இது சம்பந்தமாக இப்ப இதை விசாரிப்பதற்கான பிரத்யேகமான குழு ஒன்று போடப்பட்டிருக்கு. அந்த குழு சொல்லுகிற விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உடல்ல ஏற்பட்டிருக்கின்ற இந்த காயங்கள் மரணத்தை ஏற்படுத்தி இல்லை அப்படின்ற ஒரு பகுப்பாய்வு, விஞ்ஞான பகுப்பாய்வு சொல்கிறது என்ற ஒரு விஷயத்தை அவங்க சொன்னதோட, இதுவரைக்கும் போலீஸ் உட்பட இருபது நபர்களிடம் இருந்து வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட்டிருக்குது, இதற்கான விசாரணை முன்னெடுக்கப்படுகிறது என்று போலீஸ் தரப்பிலிருந்து மற்றும் ஒரு செய்தி வந்திருப்பதை பார்க்க முடியுது. சரி, என்னதான் இருந்தாலும் இயல்பாக மரணங்கள் வாரது உண்டு. போற இடத்துல மரணிக்கலாம், பாத்ரூம்ல மரணிக்கலாம், சாப்பிடும்போது மரணிக்கலாம், தூங்கும்போது மரணிக்கலாம், வீதியோரமாக மரணிக்கலாம், வைத்தியசாலைகள்ல கூட எத்தனையோ மரணங்கள் நடக்குது. ஆனால் போலீசில் மரணம் நடந்து விட்டால் ஏன் இது இவ்வளவு தூரம் பாரதூரமாகவும் இவ்வளவு தூரம் சந்தேகத்துக்கிடமாகவும் மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாகவும் இருக்குது என்பதுதான் இன்று உற்று நோக்க வேண்டிய ஒரு மிக முக்கியமான பிரச்சனையாக பார்க்கப்படுது. அதுக்கு காரணம் இல்லாமல் இல்லை, மக்கள் போலீசார் மீது அவநம்பிக்கை கொண்டிருப்பதும், போலீசாரை நம்பாமல் இருப்பதும், போலீசாரை சந்தேகத்துக்கு இடமான விதத்தில் போலீசார் நடந்து கொண்ட விதங்களை கடந்த காலங்களை பார்க்க முடியுது. இது இது சம்பந்தமாக வீரகேசரி பத்திரிகை ஒரு செய்தியை வெளியிட்டிருந்தது. அந்த செய்தி என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு மட்டும் போலீசாரோட கஸ்டடியில இருந்த இருபத்தி நான்கு சந்தேக நபர்கள் இறந்திருக்கிறார்கள் என்ற ஒரு செய்தியை மனித உரிமைகள் ஆணைக்குழுவினுடைய ஆணையாளர் சட்டத்தரணி நிமல் புஞ்சிஹேவா சொல்லி இருந்தாரு. அப்படியாக இருந்தா போலீசாரோட கஸ்டடியில இருபத்தி நாலு பேர் ஒரு ஆண்டுக்கு இறக்கிறதாக இருந்தால் யார் தான் சந்தேகிக்க மாட்டாங்க, யாருக்கு தான் அச்சம் வராது. அது மட்டும் இல்ல, அந்த சட்டத்தரணி சொல்லும்போது சொன்னாரு, போலீசாருக்கு எதிரான கம்ப்ளைண்ட் மனித உரிமை ஆணைக்குழுவுக்கு வந்திருக்கு வந்து தொள்ளாயிரத்தி எழுநூத்தி பதினாலு கம்ப்ளைண்ட் வந்திருப்பதாக சொல்றாரு. இதை தாண்டி கடந்த சில தினங்களுக்கு முன்னால பார்க்க முடிஞ்ச ஒரு செய்தி தான் வந்து அக்கூர்ண வாலிபர்கள் வந்து மாத்தறையில கிரிக்கெட் விளையாடிருக்கிறாங்க. போலீசார் செக் பண்ண உள்ள புகுந்து ஒவ்வொருத்தராக செக் பண்ணி ஆடைகள்லாம் கலட்டி எதுவுமே இல்லைன்னு விட்டதுக்கு பிறகு அதுல சம்பந்த அதுல இரண்டு பேரை கைது செஞ்சு கூட்டுல போட்டிருக்கிறாங்க. உடனடியாக அந்த மாணவ அந்த விளையாட்டு விளையாட்டுல ஈடுபட்டிருந்த மாணவ விளையாட்டுல ஈடுபட்டிருந்த அந்த வாலிபர்கள் எல்லாம் ஊர்வலமாக வந்து போலீஸை முற்றுகையிட்டு கத்துறதையும் கோஷமிடுறதையும் பார்க்க முடிந்தது. பொய்க்கு கைது செஞ்சாங்க, அவங்களை கஞ்சா வச்சு தூக்கிருக்கிறாங்க அப்படின்னு பல்வேறு விமர்சனங்கள் முன்வைக்கிறாங்க. கஞ்சான்றது ஒரு சாதாரண மனுஷன்ட்ட இருந்தா குற்றமாக இருந்தால் அதை வைக்கிறதுக்கு போலீசார் கொண்டு வந்தாங்கன்னா அதை வச்சிருந்த குற்றச்சாட்டுல அவங்கள கைது செய்ய முடியும் தானே, ஏன் இதை செய்யறாங்கன்றது தான் தெரியல. இவ்வளவு தூரம் ஒரு அடாவடித்தனத்தை செய்கின்ற ஒரு சூழல் உருவாகி இருப்பதனால மக்கள் மீது, மக்களுக்கு போலீசார் மீது நம்பிக்கை இல்லாதது மிகப்பெரிய ஒரு அவலமாகத்தான் இருக்கிறது. அதனால என்னவோ பிரதி போலீஸ் மா அதிபர் அவர் கூறும்போது இரண்டு மாசத்துக்கு முன்னால சொல்லியிருந்தாரு, போலி குற்றச்சாட்டுல வழக்கு தாக்கல் செய்ய வேண்டாம் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. இப்படியான விஷயங்கள் அரசுக்கு தெரியுது, உயர்பீடங்களுக்கு தெரியுது, உயர்மட்ட அதிகாரிகளுக்கு தெரியுது. எதனால் இதை கட்டுப்படுத்த முடியாது உள்ளது என்பதுதான் நமக்கு இருக்கிற ஒரு கேள்வி. எனவே இழந்தது அவருடைய குழந்தையை, இதுக்கான நீதி வேண்டும் என்று அவர் கேட்பதில் நியாயம் இல்லாமலும் இல்லை. எனவே சுயாதீனமான ஒரு விசாரணை முன்னெடுக்கப்பட்டு உண்மையிலே இதற்கு பின்னால் இருக்கின்ற மறைந்திருக்கின்ற உண்மை எது என்பதை மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும். உண்மையிலே ஒரு கொலையாக இருந்தால் அதுக்கான தண்டனை உரியவர்களுக்கு வழங்கப்பட வேண்டும். ஒரு இயல்பான மரணமாக இருந்தால் அதுவும் வெளிக்கொணரப்பட வேண்டும். போலீசார் மீது இருக்கின்ற கரைகள் நீக்கப்பட வேண்டும் என்பதுதான் மீசான் டிவியினுடைய பார்வை. எனவே இது குறித்து இப்போது ஊடகங்களில் மிகப்பெரிய ஒரு கருத்தாடல் வந்திருக்கிறது. அந்த தாயினுடைய அழுகுரல் என் காதுகளில் இன்னும் விழுந்து கொண்டே இருக்கிறது. தாங்க முடியாத வலியோடும் இதற்கான நியாயம் வேண்டும் என்ற ஒரு விஷயத்தை அவர் முன்னிறுத்தி அழுகின்ற விடயம் அவருக்கான நியாயத்தை மனித உரிமைகள் அமைப்புகள் சிவில் சமூகம் பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்பது மீசான் டிவியினுடைய பிரத்யேகமான ஒரு வேண்டுதல். எனவே எந்த ஒரு கைதிக்கும் இது போன்ற விஷயங்கள் நடக்கக்கூடாது. அதுக்கான ஒரு காலம் கனியட்டும், போலீசாருக்கும் பொதுமக்களுக்கும் இடையே இருக்கின்ற விரிசல் குறையட்டும். எனவே பொதுமக்கள் போலீசார் மீது நம்பிக்கை வைக்குகின்ற காலம் உருவாகட்டும். எனவே போலீசார் மக்களை காக்கின்றவர்களாக மாறட்டும் என்று கூறி மற்றொரு காணொலியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.